வணக்கம். இன்றைக்கி திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் தாலுக்கா சித்தரேவு என்ற வில்லேஜ் இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். ஆயிரத்தி நூறு what B L D C motor. Testing எதுவும் போடலை. எதுக்காக அப்படின்னா, இங்கே ஒரு ஃபார்ம் இருக்குது, ஃபுல்லாகவே ஃபாரஸ்ட் ஏரியா. கொடைக்கானல் அடிவாரத்தில் கம்ப்ரஸர் மோட்டார் ஓடிக்கிட்டு இருக்குது. அதில் ஓடி வந்து இந்த மோ தொட்டிக்குள்ளே தண்ணி ஸ்டோரேஜ் ஆகி இந்த தொட்டிலேருந்து தண்ணி ஒரு அறநூறு எழுநூறு அடி தூரத்துக்கு தண்ணி பம்ப் பண்ணும் ஃபுல்லாக அந்த பக்கம். அதுக்காக ஆயிரத்தி நூறு what B L D C motor கொண்டு வந்திருக்கோம். பேனல் வந்து ஐநூற்றி நாற்பது what Waaree brand mono off cut தான். டெஸ்டிங் ஓட்டில் மேலே இருந்தும் போது எப்பயும் மோஸ்ட்லி அப்படியே வச்சுடுவோம். இந்த தொட்டிலேருந்து பம்ப் பண்ணோம். பேனல் ஃபிட் பண்ணியாச்சு காலையிலேயே. காலையில் ஆறு மணிக்கெலாம் வந்துட்டோம். டைம் இப்போ எட்டு மணி. எல்லாமே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. மோட்டார் உள்ளே போட்டுட்டு எப்படி தண்ணி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். Full and full forest area தான். காட்டுக்குள்ளே தான் ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் உள்ளே தூந்து வந்தோம். தண்ணி கம்ப்ரஸர் மோட்டர் வச்சுருக்காங்க. ஆல்ரெடி நிறைய போர்வெல் இருக்குங்க. சோலார்லேயும் ரன் ஆகிட்டுருக்கு, கரண்ட்லேயும் ரன் ஆகிக்கிட்டு இருக்குது. கம்ப்ரஸர் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ தொட்டி ஃபில் பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு நாளைக்கு ரெண்டு தொட்டி ஃபில் பண்ணுது. பதினஞ்சாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டி. காலையிலேருந்து நைட்டு ஓடுற தண்ணி காலையில் ஒரு எட்டு டு ஒன்பது மணி ஒரு மணி நேரத்தில் எப்படி வடிச்சிடும். அந்த மோட்டார் வந்து பதினஞ்சு டு பதினாறாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டி பம்ப் பண்ணோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரும்ப ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் ஓடிச்சுன்னா மதியம் ஒரு ரெண்டு மூணு மணிக்கு ஒரு முறை போட்டாங்கன்னா கம்ப்ளீட் ஆகிடும் ஃபுல்லாகவே. ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபுல்லாகவே பல தோட்டங்களாக தான் இருக்குது. தேக்கு தோட்டம், மாந்தோட்டம், காட்டு நெல்லி, சப்போட்டா, அந்த மாதிரி நிறைய வெரைட்டி மரங்கள் இருக்குது. ஃபாரஸ்ட்டு ஒட்டியே இருக்குது. ஃபாரஸ்ட்டு ஒட்டின்றத விட ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இருக்குன்னே சொல்லலாம். தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம் ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு. மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா எம்சிபி பிரேக்கருங்க உள்ளே வச்சுட்டோம். மேலே இருந்து லைன் கொண்டு வந்து பைப் ரோஸ் சேஞ்ச் ஓவர் வச்சுருக்கோம். என்ன ரீசன்னா ஃப்யூச்சரில் இவங்க இந்த செட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா லைட் போடுறதுக்காக கரண்ட்டு சோலார்லேருந்து சார்ஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேஞ்ச் ஓவர் முன்னாடியே கேட்டாங்க. ஒரே டைமில் பண்ணி கொடுத்துருன்னு. இப்போ மேலே இருக்குது சேஞ்ச் ஓவரு, சென்ட்ரல் வந்து நியூட்ரலு, கீழே வந்தது அப்படின்னா பேட்டரிக்கு சார்ஜ் பண்ணுறதுக்கு அவங்க அவுட்டு எடுத்துக்கலாம். ஓகே, தண்ணி எப்படி வருதுன்னு போயிட்டு பார்ப்போம். மோட்டார் இப்போ ஆன் பண்ண போகிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா லைன் கொடுத்து விட்டாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா சொட்டு நீர் பைப் போட்டிருக்காங்க. தென்னந்தோப்பு ப்ளஸ்ஸு தேக்கு தோப்பு ஃபுல்லாகவே தண்ணி நல்லா ப்ரெஷராக வந்துக்கிட்டு இருக்குது. இருபது lateral at a time open பண்ணியிருக்காங்க. ஒரு லேட்டரலுக்கு வந்து மூணு மூணு மரம் இருக்குது. அறுபது தென்னம்பிள்ளைக்கு அட் ஏ டைம் பாஞ்சிட்ருக்கு. இது வந்து என்ன மரம்னு தெரியல, புதிய மரமாக இருக்குது. தண்ணி பாருங்கள், பதினாறு எம்எம் லேட்டரலு, பெரிய டேபே வச்சுருக்காங்க. தண்ணி நல்லா பாஞ்சிட்ருக்கு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு லைனாக டைரெக்டாக தொட்டிலேருந்து அதனோட அழுத்தத்துக்கே பாயிருது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா டைரெக்டாகவே எல்லாமே அட் எ டைம் பாயுது. இருபது லைன் அட் எ டைம் பாஞ்சிக்கிட்டு இருக்குது. சில இது கேட் வால் கம்மியாக திறந்துருக்காங்க, சில இது அதிகமாக திறந்துருக்காங்க. நல்ல ப்ரெஷரும் வந்துக்கிட்டு ஒரு கொஞ்ச நேரத்தில் தண்ணி நல்லா ஃபுல்லாக ஆரம்பிச்சிருச்சு. எல்லா ஏரியாவுக்குமே ஒரு பத்து நிமிஷம் விட்டாங்கனாவே தண்ணி எல்லா செடிக்கும் மோஸ்ட்லி பாய ஆரம்பிச்சிரும். நல்லாவே வந்துக்கிட்டு இருக்குது. இங்கேருந்து அப்படியே ஒவ்வொரு வயலாக ஒவ்வொரு வயலாக போய்கிட்டே இருக்குது. சுற்றியுமே ஃபாரஸ்ட் ஏரியா தான், கொடைக்கானலோட பார்ட்ரு. மலை அடிவாரத்துலேயே தான் போ பண்ணிக்கிட்டு இருக்கோம். தண்ணி எல்லா செடிக்கும் நல்லா சிறப்பாக பாஞ்சிக்கிட்டு இருக்குது. சில இது கேட் வால் ஒழுங்காக ஓப்பன் பண்ணாமல் இருக்கிறது கொஞ்சம் மீடியமாக வருது. நல்லா திறந்துருக்குன்னு சூப்பராக வந்துக்கிட்டு இருக்குது. ஓகே, தொட்டியான இப்போ தண்ணி எப்படி வருதுன்னு போயிட்டு பார்ப்போம். ஓப்பன் பண்ணிவிட்டு மெயின் லைனு எல்லாமே கம்ப்ளீட்டாக ஒர்க் முடிஞ்சது. மோட்டார் ஃபிட் பண்ணியாச்சு. தொட்டியோட ஆழம் ஒரு ஏழு எட்டு அடி இருக்கும். நல்ல ப்ரெஷரில் வந்துட்டுருக்கு. ரெண்டு இன்ச்சு டெலிவரி. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு அறநூறு அடி தொலைவு போகணும் தண்ணி குறையாமல். இப்போ நம்ம இங்கே சும்மா டெஸ்டிங்காக கீழே எடுத்துகிட்டு இருக்கோம். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட் கம்மியாகும், வயரும் கம்மி பக்கமேன்றதுனால பைப்பு பிவிசி பைப் அவங்களோடது மேலே செட்டு மேலேன்றதுனால ரொம்ப அமௌண்ட்டு கம்மியாக வருது. எவ்வளோ அமௌண்ட் வருதுன்னு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நிறைய பேர் ரேட் என்ன சொல்ல மாட்டாங்களா, சொல்கிறது இல்லையான்னு கமெண்டில் கேட்குறாங்க. டிஸ்கிரிப்ஷனில் ரேட்டு கொடுத்துட்றோம் எல்லாமே. டைரெக்டாக நீங்கள் போய் டிஸ்கிரிப்ஷனில் ரேட்டு பார்த்துக்கலாம். எல்லா வீடியோவிலையும் டிஸ்கிரிப்ஷனில் ரேட் இருக்கும். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய். தண்ணி நல்லா அருமையாக வந்துக்கிட்டு இருக்கு.